அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ரெண்டரை ரோல் பேக்கு பத்து பேகு ஆர்டருக்காக போட்டிருக்கோம். இன்றைக்கி டெஸ்பேச் பண்ணுறோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு பதினஞ்சு நாளுமே நவராத்திரி கிஃப்ட் ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம அமுச்சிட்டே இருந்ததுனால எனக்கு டைம் எடுக்க முடியல வீடியோ எடுக்க. இந்த பேக்கு இன்றைக்கி அனுப்புகிறோம். இது நாலு ரெண்டு கட்டம், முப்பதுக்கு பதிமூணு அந்த சைஸ், ரெகுலர் சைஸ் தான் இது. பேக்ஸ் தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா கலர்ஸ்லையுமே நம்ம போடுறோம். இப்போ பாருங்கள், எல்லா பேக்ஸுமே ஒவ்வொரு கலரில் நம்ம கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.